சீமான் பேசிட்டு வர்றாரு.
பைத்தியக்காரர்களுக்கு நாங்கள் எப்போதும் பதில் சொல்வதில்லை. வெறிநாய்களுக்கு என்ன விளைவோ அந்த விளைவுகளை தெளிவாக செய்வார்கள். மனிதர்களுக்கும் பகுத்தறிவாளர்களுக்கும் மட்டுமே.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேரா போட்டு பொல பொலன்னு ஒரு பக்கம் பொழக்கிறாரு. நேற்றுக்கு வந்து நாத்தாக்கனார் வந்து பெரியாரிஸ்டுகளை போட்டு பொழந்தாங்க பாருங்கள். அதை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா அண்ணன் சீமான் படத்தை வந்து மார்ஃபிங் ஆடா பண்ணுறீங்க என்னன்னு சொல்ல முடியாது, மார்ஃபிங் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. இந்த யூடியூப் புட்டஸு, இந்த குரூப்லாம் அதரவ மனோஜ், இவங்களுக்கெல்லாம் வந்து நாத்தாக்காவினர் எங்கே பார்த்தாலும் சம்பவம் செய்வாங்க அப்படிங்கிறது தெரியும். நேற்றுக்கு வந்து அதே மாதிரி வாண்டடாக வந்து அண்ணன் சீமான் படத்தை வந்து மார்ஃபிங் பண்ணதை நாத்தாக்காவினர் முன்னாடியே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஆளுங்க போய் சம்பவம் வந்து செஞ்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை பார்த்துட்டு அவ்வளோ மகிழ்ச்சி, அவ்வளோ தூரம் ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், நீங்களும் சந்தோஷமாக தானே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் வந்து சன் நியூஸ்காரன் ஒரு கார்டு போடுறான். saattai துரைமுருகன் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிட்டார். அதுவும் saattai துரைமுருகன் வந்து கட்சியில் என்ன பொறுப்பு இருக்கார் அப்படின்னு கூட தெரியாமல் பைத்தியக்காரனாட்டம் அவன் வந்து இப்படி போடுறான். அதாவது சீமான் அவர்கள் வந்து வலதுசாரி சித்தாந்தத்தோட வழிகாட்டுதலில் அவர் நடக்கிறாரு, தமிழுக்கும் தமிழுக்கும் துரோகம் செஞ்சுட்டாரு, அதனால் நான் வெளியே போகிறேங்கிற மாதிரி ஒரு போலியான ஒரு பொய் செய்தியை வந்து வெளியிடுறான். சன் நியூஸ்காரன் மாதிரி ஒரு எச்ச நியூஸ்காரனை வந்து பார்க்கவே முடியாது. எப்படா நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து வெளியே போவான், மைக்கை போய் நீட்டி நீட்டுவான் அப்படின்னு சொல்லி இருப்பான் போல இருக்குது. அதோட ஒரு வெளிப்பாடை தான் பொய் செய்தி வந்து பரப்பிட்டு இருக்கான். அதுக்கு தான் saattai துரைமுருகன் பதில் போட்டிருக்காரு. டே, நான் அந்த கட்சியில் வந்து என்ன பொறுப்புலன்னு கூட தெரியாமல் நீ எல்லாம் வந்து நியூஸ் கார்டு போடுற மாதிரி எடிட்டு பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லியிருக்காரு. saattai துரைமுருகன் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர், அவர் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் நியூஸ் போட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்காசம் அடைஞ்சுக்குவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா கி வீரமணி என்ன சொல்கிறார் அப்படின்னா,
சீமான் பேசிட்டு வர்றாரு.
பைத்தியக்காரர்களுக்கு நாங்கள் எப்போதும் பதில் சொல்வதில்லை. வெறிநாய்களுக்கு என்ன விளைவோ அந்த விளைவுகளை தெளிவாக செய்வார்கள். மனிதர்களுக்கும் பகுத்தறிவாளர்களுக்கும் மட்டுமே.
சீமான் வந்து பைத்தியக்காரர், பைத்தியக்காரர்களாம் நான் வந்து பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வெறி நாய்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இந்த பைத்தியக்காரங்க அப்படின்னா யாருன்னு நம்ம வந்து திரு தாத்தாட்ட வந்து கேட்கணும். அதாவது ஆண்கள் வந்து எப்படி ரெண்டு மனைவி கட்டிக்கிறாங்களோ பெண்கள் அதே மாதிரி என்ன பண்ணுங்க, ரெண்டு ஆசை நாயர்களை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னவங்க தான் நீங்கள். அப்படி பார்க்கும்போது நாங்கள் பைத்தியக்காரனான்னு தெரில, ஒருத்தனுக்கு ஒருத்தன் வாழ்கிறது தான் எங்களுடைய மரபுங்க. அப்படி பார்க்கும்போது இதில் பைத்தியக்காரன் யார், இந்த மாதிரிலாம் எவனா சொல்ல முடியுமா? ஆசை நாயர்களை வச்சுக்கோங்க, கர்ப்பப்பையை அப்படியே. இப்போ நீங்கள் பைத்தியக்காரன், உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது. அப்புறம் வெறி நாய்களுக்கு என்ன செய்வார்களோ அதான் நேற்றுக்கு வந்து செஞ்சாங்க. நாத்தாக்காவினர் வந்து உங்கள் வெறி நாய் வெறி பிடிச்சா ஒரு நாலு நாய் சுற்றிட்டு இருந்துச்சு, அந்த நாலு நாய்க்கு தான் கொஞ்சம் வைத்தியத்தை வந்து பார்த்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இவனை பாருங்கள், இவன் வந்து கதறு கதறுன்னு கதறினான். நியமம் தானே அது வந்து சொல்லுது, கையாலாகாத திமுக அரசே வக்கற்ற காவல்துறையை சீமான் கும்பலை அடக்கவே முடியவில்லை என்றால் ஒதுங்கினீர் பெரிய அரசுகள் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். லிட்ரலாக கதறு கதறுன்னு கதறானுங்க. சீமானவனா கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அதனால என்ன ஆயிடுதுன்னா அவங்களுக்கு ஐயோ சீமான் வந்து வளர்றாரே, பெரியாரை போட்டு பொழக்கிறாரே, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலையே, அந்த கையால் அதை தானே இருக்குல்ல, அது இவங்களுக்கு தான் இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம ஐம்பது கேஸ் கொடுத்தா அறுபது கேஸ் கொடுத்தா சீமானை அப்படின்னு சொல்லி பார்த்தா லிட்ரலாக கதறு கதன்னு கதைட்டு இருக்காங்க மக்களே. பார்க்குறதுக்கு அவ்வளோ தூரம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் இந்த புகழேந்தி அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார்ல, அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து தடை பண்ணணும், நான் வந்து ஆவணத்தையெல்லாம் வந்து கொடுத்துட்டேன், சீமான் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி தலைவர் வந்து என்கிட்ட வந்து நெருப்பு கொடுத்தாரு, அந்த நெருப்பை கொண்டு வந்து நான் வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து ப பற்றிக்க வச்சேன், இவ்வளோ பேர் வந்து பற்றிக்கிட்டாங்க, இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய தீ வந்து பத்து எரியுதுன்னு சொன்னார். எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து இப்படி போடலாம் பேசலாம், கோட் ஆஃப் லா இருக்குது, அதை மீறி பேசினா வந்து கட்சியை தடை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் இது இந்த ஆள் என்ன பேசிக்கிட்டு இருக்கான், தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தன் நடமாட முடியாது, வெடு நான் வந்து குண்டு வீசிடுவேன், எங்களுக்கு வந்து அனுபவம் இருக்குங்கிறானே புகழேந்தி, என்னங்கப்பா அங்கே போய் கொஞ்சம் பேசுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டுங்க, அதாவது திமுகவும் ஆர்எஸ்எஸ் வந்து ஒன்று தான். ஆர்எஸ்காரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா இஸ்லாமியர்களை வந்து விரோதியாக சித்தரித்து அவங்களுக்கு எதிராகவே கலவரம் பண்ணி அவங்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருப்பான். அதே மாதிரி தான் இந்த திக திமுகவினர் திராவிடர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தமிழர்களுக்கு எதிராகவே வந்து கலவரத்தை தூண்டுறது, தமிழருக்கு எதிராகவே வந்து பேசுறது, தமிழர்களை எப்படியாவது வீழ்த்தி நம்ம ஆளணும்னு நினைக்கிறது, இதுதான் அந்த திராவிடரோட ஒரு மந்திரமாக இருக்குது. இப்போ அந்த ஈவேரா கும்பல் என்ன சொல்லும் அப்படின்னா தமிழ் வந்து காட்டு மிராண்டி மொழி, சீமான் தமிழ் தேசியம் பேசுகிறார் அப்படின்னா அவர் வந்து பாலியல் ஒழுக்கம் இல்லாதவர், அவர் வந்து கெட்டவர், அவர் மனைவி இப்படி இப்படியெல்லாம் அவங்க பேசுவாங்க, அவதூறு பரப்புவாங்க, தமிழருங்க மேலே கொச்சப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னு சொல்ல முடியாது, இந்த பாயிண்ட்டை தான் அவங்க வந்து விடலை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா வகையிலையும் வந்து பேசி வச்சுருக்காங்க இந்த ஈவேரா கும்பல். அதான் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் திக திமுகவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான். அதனால தான் இவங்க தலைவர் பிதாமகன் கருணாநிதி சொல்லியிருப்பார், திக போல் ஆர்எஸ்எஸ் சமூக இயக்கம்னு கூட்டணி வச்சு சொன்னவங்க தான். அதனால் தமிழ் மக்கள் வந்து புரிஞ்சுங்க, திகவும் ஆர்எஸ்எஸும் ஒன்று தான். அவனுக்கு இஸ்லாமியரை பிடிக்காது, திராவிடர்களுக்கு தமிழர்களை பிடிக்காது. உன் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.